கவனியுங்கள், நீ இதை இதுவரை கண்டிருக்க மாட்டாய். நீ இதை இதுவரை அனுபவித்திருக்க மாட்டாய். உனக்கு ஒரு ஆதாரமும் கிடைத்திருக்காது. இருந்தபோதிலும் உனக்காக இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் இப்போதே தொடங்கிவிட்டது. இதுதான் உனக்கான உறுதிப்படுத்தல். தேவன் திரைக்கு பின்னால் செயல்படுகிறார். என் அன்பு மகனே, மகளே, மாற்றமேதும் காணாமல் சோர்வடைந்திருப்பது எனக்கு தெரியும். நீ ஜெபிக்கும் போதும் சூழ்நிலை பழையது போலவே தோன்றுவது. நீ விசுவாசித்தும் நேரம் கடந்து போவது. என் காரியங்கள் எப்போது நடக்கும் என்று நீ என்னிடம் கேட்பது. ஆனால் பரலோகம் உனக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். அதை காண முடியவில்லை என்பதால் அது நடக்கவில்லை என்று அர்த்தமல்ல. மரம் வருவதற்கு முன் வேர்கள் வளரும். குழந்தைகள் பார்ப்பதற்கு முன் வளர்கிறார்கள். முன்னேற்றம் எப்போதும் கண்ணுக்கு தெரியாததிலிருந்துதான் தொடங்குகிறது. நான் இப்போது இருதயங்களை மாற்றி அமைக்கிறேன், சூழ்நிலைகளை ஒழுங்குபடுத்துகிறேன், சரியான நபர்களை சரியான இடத்தில் வைக்கிறேன், தவறானவர்களை தடுக்கிறேன், வாய்ப்புகளை உருவாக்குகிறேன், சிக்கியிருப்பதை அவிழ்க்கிறேன், பூட்டப்பட்டிருப்பதை திறக்கிறேன். நீ நினைப்பதைக் காட்டிலும், நீ அனுபவிப்பதைக் காட்டிலும், சத்துரு உன்னை நம்ப வைக்க விரும்புவதைக் காட்டிலும் நீ இலக்கை நெருங்கிவிட்டாய். இந்த தாமதம் மறுப்பு அல்ல, அது ஒரு தெய்வீக ஆயத்தமாக இருந்தது. நீ ஜெபித்துவிட்டு மறந்து போன பதில்களின் மீது நீ காலடி எடுத்து வைக்கிறாய். அற்புதங்கள் உன் அருகில் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. சமாதானம் உன் வீட்டில் இடம் அமைக்கிறது. நீ நுழையாத அறைகளில் ஆசீர்வாதம் உன் பெயரை கூப்பிடுகிறது. நீ என்னிடம் ஒரு அடையாளம் கேட்டாய். நான் தான் உன்னை இங்கே வரச் செய்தேன். உன்னை பரிகாசம் செய்ய அல்ல, உனக்கு உறுதி கொடுக்கவே. முறுக பிடித்துக்கொள், விசுவாசித்துக் கொண்டே இரு, ஆயத்தமாக இரு. ஏனென்றால் என் ஆயத்தங்கள் நிறைவடையும் போது நீ சொல்வாய், ஏன் நேரம் எடுத்தது என்று எனக்கு புரிந்தது. அந்த வாசல் ஏன் அடைக்கப்பட்டது என்று எனக்கு இப்போது தெரியும். தேவன் என்னை ஒருபோதும் கைவிடவில்லை என்று எனக்கு இப்போது உறுதியானது. இது ஒரு திருப்புமுனை. ஆமென்.